தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வேதங்களில் பழமையான வேதம் ரிக் வேதம். ரிக் வேதத்தில் அதிதி என்கிற பெண் தெய்வம் பற்றி குறிப்பு வருகிறது. அதிதியை தேவர்களின் தாய் என்று சொல்கிறார்கள். அனைத்திற்கும் காரணகர்த்தாவாக திகழ்ந்து ஆட்டுவிப்பவளும் அவள்தான். திதி குறிப்பிடாமல் தோன்றி இந்த பிரபஞ்சத்தை காத்தருள்பவள் என்று பொருள். அதிதி என்றால் விருந்தினர் என்றும் பொருள். அன்னை காளி அதிதியாக ஒரு கிராமத்திற்கு வந்து அந்த ஊருக்கு அனுகிரகம் செய்து அங்கேயே கோவில் கொண்டு அருள் புரிகிற அற்புதமான திருத்தலம்தான் சிறுவாச்சூர். இங்கு கோவில் கொண்டு அருள் புரிபவள் அன்னை மதுரகாளியம்மன். இன்றைய காணொளியில் பெரம்பலூர் மாவட்டம் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சிறுவாச்சூர் கிராமத்தில் செல்லியம்மன் என்னும் அம்மன் கோவில் கொண்டிருந்தாள். அங்கே வாழ்ந்து வந்த பில்லிக்காரன் என்கிற மந்திரவாதி அதர்வன வேதம் முழுவதையும் அறிந்து தேவதைகளை ஆட்டுவிக்கும் வல்லமை பெற்றிருந்தான். மக்களை துன்புறுத்தி வந்த அவன் செல்லியம்மனையும் தனக்கு ஏவல் செய்யும்படி பணித்து விடுகிறான். அந்த மந்திரவாதியின் அக்கிரமம் ஒரு எல்லையை தாண்டவே அவனை அழிக்க அங்கு அன்னை காளி அதிதியாக வந்து சேர்கிறாள். ஒரு நாள் இரவு அந்த கிராமத்தில் தங்க இடம் வேண்டி மக்களிடம் கேட்கிறாள். அவர்களோ மந்திரவாதிக்கு பயந்து இடம் தர மறுக்கிறார்கள். காளியும் செல்லியம்மனின் ஆலயத்திற்கு சென்று தங்க இடம் கேட்கிறாள் செல்லியம்மனிடம். செல்லியம்மனும், நாங்களே மந்திரவாதியால் துன்புற்று கொண்டிருக்கிறோம், நீயும் அவனிடம் மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி மறுத்து விடுகிறாள். மகிஷன் போன்ற அசுர சக்திகளையே அழித்தொழித்த காளிக்கு இந்த மந்திரவாதி ஒரு எதிரியே இல்லை என்பதால் காளியம்மன் சிரித்தபடியே, நான் பார்த்து கொள்கிறேன் அவனை என்று சொல்லி அந்த கோவிலிலேயே இரவு தங்கிவிடுகிறாள். அன்று இரவு ஆங்காரமாக அங்கு வந்த மந்திரவாதி காளியம்மனை கண்டதும் கடும் ஆத்திரமடைந்தான். காளியோ தன் கைவசம் இருந்த சூலத்தை அவன் மீது வீசினாள். அடுத்த கணம் சூலம் அவன் உடலை துளைத்தது. மந்திரவாதி உயிரிழந்தான். மந்திரவாதி மறைந்த செய்தியை கேள்விப்பட்டதும் ஊராரும் செல்லியம்மனும் மகிழ்ந்தார்கள். காளிக்கு நன்றி கூறி வணங்கினார்கள். தன்னை அந்த மந்திரவாதியிடம் இருந்து விடுவித்ததற்காக செல்லியம்மனும் காளிக்கு நன்றி கூறி தான் தன் அண்ணன் வாழும் மலைக்கு செல்லவிருப்பதாகவும் காளியம்மனே இந்த ஆலயத்தில் குடிகொள்ளுமாறும் வேண்டிக் கொள்கிறார். செல்லியம்மனோ அவளுடைய அண்ணன் பெரியசாமி வாழும் மலைக்கு சென்றுவிட அன்னை காளியம்மன் அந்த சிறுவாச்சூர் கிராமத்தில் மதுர காளியாக அந்த கோவிலிலேயே குடிகொள்கிறாள்.
மதுரகாளியை மதுரை காளி என்றும் சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். அதாவது மதுரை அழித்த அன்னை காளியின் வடிவம் கண்ணகிதான் மதுரையை அழித்த பிறகு அவள் கேரளா சென்று அங்கிருந்து விண்ணகம் சென்றாள் என்பது இலக்கிய செய்தி. ஆனால் மதுரையை எரித்த பிறகு அன்னை கண்ணகி இந்த ஊருக்கு வந்து தங்கி அவர்களின் தெய்வமாக மாறினார் என்று சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். குலோத்துங்க சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட ஆலயம்தான் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் திருக்கோவில். பிற ஆலயங்களிலிருந்து மாறுபட்ட சில வழக்கங்களை கொண்டது இந்த ஆலயம். ஒரு வாரத்தில் திங்கள் மற்றும் வெள்ளி ஆகிய 2 தினங்களில் மட்டுமே இந்த ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலயத்திற்குள் விநாயகரை தவிர வேற தெய்வங்கள் எதுவுமே இல்லை. இங்கு பிரதான நெய்வேத்தியம் மாவிளக்கு. மாவிளக்கு ஏற்றி வழிபட வேண்டிய எண்ணம் அனைத்தும் ஈடேறும் என்பது பலனடைந்த பக்தர்களின் கூற்று. ஆனால் மற்ற ஆலயங்களைப் போல மாவாக செய்து கொண்டு சென்று மாவிளக்கு இட இங்கு அனுமதி கிடையாது. அரிசியாக கொண்டு சென்று கோவிலில் இருக்கும் உரலில் இட்டு இடித்து மாவாக மாற்றி அதன் பிறகுதான் மாவிளக்கு செய்ய முடியும். இங்கு அன்னை செல்லியம்மன் வாழ்ந்து வரும் அண்ணன் வீடு என்று குறிப்பிடப்பட்ட அந்த மலை சிறுவாச்சூர் கிராமத்திற்கு மிக அருகில்தான் இருக்கிறது. அதிலிருந்து பார்த்தால் அந்த மலை முழுவதையும் நம்மால் பார்க்க முடியும். இந்த சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் திருக்கோவிலின் பூஜையின் பொழுது நடைபெறும் முதல் தீபாராதனை செல்லியம்மன் உறையும் மலை நோக்கி காட்டப்படுகிறது. பின்புதான் இத்தலத்து கருவறையில் இருக்கும் மதுரகாளியம்மனுக்கு தீபாராதனை காட்டப்படுகிறது. அன்னை இங்கு 4 அடி உயரத்தில் வடக்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறாள். உடுக்கை, பாசம், சூலம், அட்சய பாத்திரம் ஆகியவற்றை தன் திருக்கரங்களில் ஏந்தி இருக்கிறாள். இடது திருவடியை மடித்து அமர்ந்து வலது திருவடியை சிம்மத்தின் மீது ஊன்றியிருக்கிறாள். ஆதிசங்கரர் இந்த பகுதி வழியாக வந்த பொழுது தாகம் ஏற்பட்டதாகவும் அப்பொழுது மதுரகாளியம்மன் இந்த திருவடிவத்தோடு தோற்றமளித்து அங்கே ஒரு தீர்த்தத்தை ஏற்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அதே வடிவத்திலேயே அன்னை சிலையாக மாறிவிட்டாள் என்றும் அந்த சிலையே ஆதிசங்கரர் இங்கு பிரதிஷ்டை செய்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் சதாசிவ பிரம்மேந்திரால் ஸ்ரீ சக்கரம் ஒன்றினை இந்த தலத்தில் பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. வாரத்தில் 2 நாட்கள் நடை திறக்கப்படும் இந்த சந்நிதியில் உச்சிக்கால பூஜை மட்டுமே நடைபெறும். பூஜை நேரத்தில் 2 கோடாங்கிகள் கருவறை மண்டபத்திற்கு வெளியே அருள் வந்து மதுரகாளி மற்றும் செல்லியம்மன் சரிதத்தை பாட்டாக பாடுகிறார்கள். இவர்கள் பாடி முடித்த பிறகுதான் தீபாராதனை நடைபெறுகிறது இந்த ஆலயத்தில். மதுரகாளியம்மன் திருக்கோவிலுக்கு நேர் வடக்காக சோலை முத்தையா ஆலயமும் அமைந்துள்ளது. இவரே செல்லியம்மன் மற்றும் மதுரகாளியம்மனின் காவல் தெய்வமாக விளங்குகிறார்.
இவர் அருகிலேயே அகோர வீரபத்திரரும் நின்று கொண்டு அருளாட்சி புரிகிறார். ஆண்டுதோறும் சித்திரை மாத அமாவாசை அன்று மதுரகாளிக்கு பூச்சொரிதல் விழாவும் பிறகு அம்மனுக்கு காப்பு கட்டி திருவிழாவும் வெகு விமர்சையாக தொடங்கும். 8ஆம் நாள் திருவிழாவான செவ்வாய்க்கிழமை அன்று மாலையில் சுத்துப்பட்டு ஜனங்கள் எல்லாம் பெரியசாமி கோவில் மலையடிவாரத்தில் கூடுவார்கள். அன்று இரவு சிறப்பு பூஜையும் மறுநாள் அதிகாலையில் கடாவெட்டும் நடைபெறும். மலைக்கோவில் பூஜைகள் அதோடு நிறைவு பெற்றுவிடும். புதன்கிழமை அன்று பக்தர்கள் மதுரகாளியம்மன் ஆலயத்தின் வாசலில் பொங்கல் வைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். வியாழன் அன்று செல்லியம்மன், பெரியசாமி, மதுரகாளி உள்ளிட்ட தெய்வங்களின் தேர் பவனியும் வெள்ளிக்கிழமையன்று ஊஞ்சல் உற்சவமும் சிறப்பாக நடைபெறும். சனிக்கிழமை நடைபெறும் மஞ்சள் நீராட்டுடன் அந்த வருடத்திற்கான திருவிழா இனிதே நிறைவு பெறும். இங்கு மாவிளக்கு செலுத்தி அம்மனை வேண்டிக் கொள்ள தீராத நோய்களெல்லாம் தீரும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மேலும் திருமண தடை, குழந்தையின்மை உள்ளவர்கள் அம்மனை தரிசித்து வழிபட விரைவில் குறைகள் நீங்க பெறுவார்கள். இங்கு அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொள்ள காணாமல் போன பொருட்கள் மீண்டும் கிடைத்து விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அதே போல வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களும் மாறி லாப நிலைக்கு வந்துவிடும் என்று நம்புகிறார்கள் பக்தர்கள். பெரம்பலூர் மாவட்டத்தில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூரிலிருந்து சரியாக 8 கிலோமீட்டர் தொலைவில் திருச்சி செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது சிறுவாச்சூர். பெரம்பலூரிலிருந்து திருச்சி செல்லும் பேருந்துகளிலோ அல்லது திருச்சியிலிருந்து பெரம்பலூர் செல்லும் பேருந்துகளிலோ சென்றால் சிறுவாச்சூர் கேட் இறங்கி அங்கிருந்து 1 கிலோமீட்டர் நடந்தோ ஷேர் ஆட்டோ மூலமாகவோ சென்று ஆலயத்தை அடையலாம். வேண்டிய வரங்கள் அனைத்தையும் வாரி கொடுக்கும் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் திருக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.